அனைவருக்கும் வணக்கம். புல் ஆப் விஸ்டம் சேனலுக்கு வரவேற்கிறோம். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பாகம் இரண்டு, முன்கதையின் தொடர்ச்சி. குழப்பத்தில் இருந்த இளைஞனுக்கு சில அறிவுரைகள் சொல்லி தெளிய வைத்தார் ஷோஜி என்ற குரு. ஆனால் மீண்டும் சில நாட்கள் கழித்து வேறு சில பிரச்சனைகளை அவன் எதிர்கொண்டான். அதை சரி செய்ய அவன் மீண்டும் ஷோஜியிடம் வந்தான். ஆனால் இந்த முறை அவன் முகத்தில் சோகம் இருந்தது. குருவே, என்றான் இளைஞன், நான் உங்கள் வார்த்தைகளை பின்பற்ற முயற்சித்தேன். ஆனால் மிகவும் கடினமாக இருக்கிறது. நேற்று என் நண்பன் என்னை ஏமாற்றினான். மிகவும் கோபமாக இருக்கிறேன். ஷோஜி புன்னகைத்து, கோபம் என்பது இயற்கையான உணர்வு. அதை மறுப்பதில் பயனில்லை. ஆனால் அந்த கோபத்தை நீயே கட்டுப்படுத்த வேண்டும். கோபத்தின் அனலில் நீயே எரிந்து விடாதே. இளைஞன், எப்படி என்று கேட்டான். ஷோஜி ஒரு தேநீர் கூஜாவை காட்டி, பார் என்றார். இந்த தேநீர் கூஜாவில் கொதிக்கும் தேநீர் இருக்கிறது. ஆனால் இந்த கூஜாவின் வெளிப்புறம் சூடாக இல்லை அல்லவா? இளைஞன் தலையை ஆட்டினான். அதுபோலத்தான், ஷோஜி தொடர்ந்தார். கோபம் என்பது உன் உள்ளிருக்கும் கொதிக்கும் தேநீர் போன்றது. ஆனால் நீ அதை வெளியே காட்ட வேண்டியதில்லை. ஆழ்ந்த மூச்சு விட்டு அமைதியாக இரு. கோபம் தணிந்து போகும். இளைஞன் சிந்தித்துவிட்டு, சரி, முயற்சி செய்கிறேன் என்றான். ஷோஜி, மற்றொரு விஷயம் என்றார். நண்பன் உன்னை ஏமாற்றினான் என்பதை ஏற்றுக்கொள். ஆனால் அதை மட்டும் உன் நட்பின் மீது பிரதிபலிக்க விடாதே. நட்பின் நல்ல தருணங்களை நினைத்துப் பார். உங்கள் நட்பு உண்மையானதாக இருந்தால் இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள முடியும். இளைஞன் யோசனையில் ஆழ்ந்தான். சிறிது நேரம் கழித்து, குருவே, உங்கள் வார்த்தைகள் மிகவும் உண்மை என்றான். நான் என் நண்பனிடம் பேசிப் பார்க்கிறேன். ஷோஜி, சிறந்தது என்றார். மறந்துவிடாதே, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இடையில் சவால்கள் வரும். ஆனால் அவற்றை கடந்து சென்று மகிழ்ச்சியை அடைய வேண்டும். இளைஞன் புன்னகைத்து விடை பெற்று சென்றான். அவன் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருந்தாலும் ஷோஜியின் வார்த்தைகள் அவனுக்கு நம்பிக்கையையும் வழிகாட்டியையும் தந்திருந்தன. அவன் தன் பயணத்தை தொடர்ந்தான். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான தனது தேர்வை உறுதிப்படுத்திக் கொண்டே வாழ்ந்தான். சில மாதங்கள் கடந்தன. இளைஞன் மீண்டும் ஷோஜியிடம் வந்தான். ஆனால் இம்முறை அவன் முகம் பிரகாசமாக இருந்தது. மகிழ்ச்சியும் அமைதியும் அவன் கண்களில் தெரிந்தன. குருவே, என்றான் இளைஞன், உங்கள் வழிகாட்டலுக்காக மிகவும் நன்றியாக இருக்கிறேன். உங்கள் வார்த்தைகளை பின்பற்ற முயற்சித்தேன். இப்போது எல்லா சூழ்நிலையிலும் மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். ஷோஜி மென்மையாக புன்னகைத்து, சிறந்தது. ஆனால் மகிழ்ச்சி என்பது நிலையான ஒன்று அல்ல. அது ஏற்ற இறக்கங்கள் கொண்டது. சில நேரங்களில் சோகம், கோபம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் வரலாம். அது இயல்பானதுதான். இளைஞன், அப்படியென்றால் மீண்டும் சோகமாகி விடுவோமா என்று கவலையுடன் கேட்டான். ஷோஜி, இல்லை என்றார்.
மேகங்கள் வானத்தை மறைத்தாலும் சூரியன் எப்போதும் இருப்பது போல மகிழ்ச்சி உன் உள்ளே எப்போதும் இருக்கும். சோகம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் மேகங்கள் போன்றவை. அவை தற்காலிகமானவை. ஆழ்ந்த மூச்சு விட்டு உன் கவனத்தை திசை திருப்பு. இயற்கையை ரசி, புத்தகம் படி, இசை கேள். மெதுவாக எதிர்மறை உணர்வுகள் மறைந்து மகிழ்ச்சி மீண்டும் தோன்றும். இளைஞன், புரிகிறது என்றான். மகிழ்ச்சி என்பது ஒரு விளக்கு போன்றது. காற்று வீசும் போது தீபச்சுடர் அசைவது போல எதிர்மறை உணர்வுகள் வரும்போது மகிழ்ச்சி குறையலாம். ஆனால் விளக்கு அணைந்து விடாது. ஷோஜி மகிழ்ச்சியுடன் தலையை ஆட்டான். சரியாகச் சொன்னாய். இப்போது நீ மகிழ்ச்சியின் ரகசியத்தை உணர்ந்து கொண்டாய். மகிழ்ச்சியான, அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கான பாதையில் பயணிக்க தயாராக இருக்கிறாய். இளைஞன் சிரித்துக்கொண்டே, குருவே, உங்கள் கருணைக்கும் வழிகாட்டலுக்கும் மீண்டும் நன்றி. நான் இனி எப்போதும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பேன் என்று கூறி விடை பெற்றுக் கொண்டான். ஷோஜி மென்மையாக புன்னகைத்து தனது தோட்டத்திற்கு சென்றார். அங்கே மலர்ந்திருந்த அழகிய மலர்களை பார்த்து கொண்டே, மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையின் பயணத்தில் பூக்கும் மலர்கள் போன்றது. சில சமயங்களில் இதழ்கள் உதிர்ந்துவிடும். ஆனால் மலர் மீண்டும் பூக்கும் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். நாம் அனைவரும் சில நேரம் எடுக்கும் முடிவுகளை தோல்வியடையலாம். ஆனால் முன்னேறி செல்ல வேண்டும். அதை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் உங்கள் மகிழ்ச்சியை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள். இந்த கதையில் வரும் இளைஞன் போல நம் வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வோம். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.